அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். பதஞ்சலி முனிவர் பதஞ்சலி யோகம் என்ற ஒரு நூல். அந்த நூலுக்கு சுவாமி sachithanander சில விளக்கங்களை கொடுத்திருக்கிறாரு. அந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க. நம்முடைய அறிவு இருக்கு பார்த்தீங்களா? இந்த அறிவு மூன்று விதமாக தன்னுடைய ஐயங்களையும் சந்தேகங்களையும் இல்லை குழப்பங்களையும் அல்லது பிரச்சனைகளையும் எதுவாக இருந்தாலும் இந்த மூன்று விதத்திலே நம்முடைய அறிவை பயன்படுத்தும் போது நமக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கிறது, சந்தேகம் அகலுகிறது. அது என்ன மூன்று விதத்திலே நம்முடைய அறிவை பயன்படுத்துதல் அப்படின்னாங்க, காட்சி அளவு அறிவு. நம்ம எவ்வளவு பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அறிவு இருக்கும். அதனாலதான் நம்முடைய பார்வை உலகளாவிய பார்வையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றது. அதனால காட்சி அளவு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அது ஒரு விதமான அறிவு. இன்னொன்று கருத்து அளவு அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு நெருப்புல சுட்டுக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது நம்ம சுட்டுக்கிட்டாலும் அப்படித்தானே இருக்கும் அப்படின்னு அடுத்தவரினுடைய அந்த கருத்தை கொண்டு நாம அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு. அடுத்தவங்களுக்கு நிகழக்கூடிய அந்த நிகழ்வை நம்முடைய கருத்திலே கொண்டு சென்று நம்முடைய அனுபவத்தோடு கருத்தோடு ஒப்பிட்டு அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு வந்து இரண்டாவது வகையாக நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். மூன்றாவது சொல்லக்கூடிய அறிவு வந்து உரை அளவு அறிவு அப்படின்னு சொல்றாங்க. உரை அளவு அறிவு அப்படின்னா சில விஷயங்கள் நமக்கு வந்து புரியாது. ஏன்னா நம்ம பார்த்திருக்கவும் மாட்டோம், அனுபவிச்சிருக்கவும் மாட்டோம். அவற்றை எல்லாம் கடந்து அப்பாற்பட்டு நிற்பது சில விஷயங்கள் அது நமக்கு தெரியாது. ஆன்மாவை பற்றிய விஷயங்கள் அப்படிதான், அது என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா ஞானியர்கள், தீர்க்கதரிசிகள், முனிவர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, தங்களின் தவ யோகத்தின் மூலம், தங்களுடைய தவத்தின் மூலம், யோகத்தின் மூலம் அவர்கள் வந்து அவற்றையெல்லாம் உணர்ந்து கொண்டு போதனைகளாக மாற்றி நூல்களாக எழுதியிருக்கிறார்கள். அப்போ இந்த வேதங்கள் அப்படிங்கிறத பார்த்தோம்னா உலகளாவிய அளவுல வெவ்வேறு வகையான வேதங்கள் இருக்கின்றன. எல்லா உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலேயும் தீர்க்கதரிசிகள், ஞானிகள் எப் எவ்வளவோ பேரு இருந்திருக்காங்க. அப்போ வேதங்கள் என்றால் எல்லா வேதங்களும் ஒன்றா பொய்யா ஒரு சந்தேகம் நமக்கு எழும்புதில்லை. ஏனென்றால் பல்வேறு சமயங்கள் இருக்கின்றன.
ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு வேதத்தை பற்றி சொல்லுகிறது. அப்போ நமக்கு இது சரியா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் எழுமா எழாதா? எது சரியானது எது சரியற்றது அப்படின்னு நமக்கு தோணுமா தோணாதா? தோணும்ல. இப்போ ஒரு வீடு இருக்கு, கல் வீடு இருக்கு, மாடி வீடு இருக்கு, ஓட்டு வீடு இருக்குது, கூரை வீடு இருக்குது, குடிசை வீடு இருக்குது, வகை வகையான வீடுகள் இருக்கின்றன. ஆனால் அவை எல்லாவற்றுக்கும் கட்டுமானமாக எது இருக்கிறது? எதற்காக அது கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னா ஒரு பாதுகாப்புக்காக கட்டப்பட்டிருக்கிறது. எதை மையப்படுத்தி கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னா வெளி வெளி உலகத்துக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பிலிருந்து நம்மை விடுவித்து தனியாக வைப்பதற்காக கட்டப்பட்டது அப்படின்னு இருக்குல்ல. அப்ப கட்டிடம் வெவ்வேறாக இருந்தாலும் அதற்கான கருத்து என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, வீடு சின்னதோ பெருசோ பாதுகாப்பு கொடுக்கிறது, பிறரிடத்துல இருந்து நாம் தனித்து வாழ்வதற்கு அது நமக்கு ஒரு வழிவகை செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அதுல இருக்கக்கூடிய சௌகரியங்கள் இருக்குல்ல. அதனால அப்படி நாம காணக்கூடிய அந்த வேதங்களின் சாரமாக இருப்பது சத்தியத்தை அடிப்படையாக கொண்டது என்பதை நாம புரிந்து கொள்ளணும். எல்லா வேதங்களுமே வேறு வேறு மொழியிலே இருக்கலாம், வேறு வேறு வடிவத்திலே இருக்கலாம், வேறு வேறு காலத்திலே இருக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் கட்டப்பட்டிருப்பது சத்தியத்தின் அடிப்படையில் தான் என்பதை நாம உணரணும். அதனால இந்த சத்தியத்தின் அடிப்படையிலே கட்டப்பட்ட அனைத்துமே உண்மையானது அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்வது எப்படி அப்படின்னா, இந்த வேதங்களிடத்திலேயே போய் அதற்கான விடைகளை நாம தேடணும். அப்படி நாம தேடினோமே ஆனால் அதற்கான விடை நமக்கு கிடைக்கும். அப்ப நம்முடைய வாழ்க்கையே தர்மத்தின் மீதும் சத்தியத்தின் மீதும் கட்டப்பட்டதாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கை மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்னு அந்த பதஞ்சலி யோகம் குறிப்பிடுறது. யாரு சொல்றதையும் நம்பாதீங்க, கண்ணை மூடிக்கிட்டு நம்பாதீங்க, காதை மூடிக்கொண்டு நம்பாதீர்கள், எல்லாத்தையும் நீங்க நம்பவே நம்பாதீங்க. ஞானியர்கள், தீர்க்கதரிசிகள், சான்றோர்கள், காலம் காலமாக அழிக்கப்படாமல் அழிக்க முடியாமல் நிலைநாட்டப்பட்டுள்ள நூல்கள், வேதங்கள், இவற்றிலெல்லாம் போய் தேடினீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுடைய சந்தேகம் நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்னு குறிப்பிடுறார். அப்போ நாம எத்தகைய அறிவை பெற வேண்டும் அப்படின்னா, எந்த அறிவு நமக்கு மன அமைதியையும் இன்பத்தையும் தருகிறதோ அந்த அறிவுதான் உண்மையான அறிவு என்பதை நாம் உணர்ந்தால் வாழ்க்கை எப்பவுமே மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். அதை உணர்வதற்கு நாம தியானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் அதுல குறிப்பிடுறாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.